கரம்பக்குடி இஸ்லாமிய நல்லிணக்க குழுவினர் ஒரு சில நிகழ்ச்சிகளின் போது பாதிக்கப்பட்டதாகவும், அதில் குறிப்பா தராவி 8 20 என்ற விஷயத்தில் கடுமையாக மனோரீதியாக பாதிக்கப்பட்டதாகவும் சொல்லி அதை அண்ணன் விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த விளக்கத்தை கரம்பக்குடி இஸ்லாமிய நல்லிணக்க குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, ஆமா, சரி. இது ஒரு முக்கியமான கேள்விங்க. இந்த ரமலான் மாதத்தினுடைய தொழுகை இருக்குல்ல, அது 8 ரக்காத்தா 20 ரக்காத்தா என்பதுல பெரிய சண்டையெல்லாம் நடந்து பல ஊர்கள்ல பிரச்சனை ஏற்பட்டதுன்னு சொல்லி கரம்பக்குடியிலையும் பாதிக்கப்பட்டதுனால அந்த கேள்வியா கேட்கிறாங்க. இதை கொஞ்சம் நல்லா விவரமா விளங்கிக் கொள்ள வேண்டும். முதல்ல ரமலான் மாதத்திற்கு என்று சிறப்பாக எந்த ஒரு தொழுகையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரவே இல்லை. நல்லா விளங்கிக்கணும். அதாவது ரமலானுக்கு என்று குறிப்பாக ஒரு தொழுகையை ரசூலுல்லாஹ் கற்றுத்தரல. எல்லா நாட்களிலும் தொழக்கூடிய தொழுகையை ரமலானிலும் தொழ வேண்டும் என்று சொன்னார்கள். நல்லா விளங்கிக்கணும். எல்லா நாள்லையுமே தஹஜ்ஜத் என்ற பெயரில், கியாமுல் லைல் என்ற பெயர்ல, இரவு தொழுகை என்ற சலாத்துல் லைல் என்ற பெயர்ல ஒரு தொழுகை எல்லா நாளுக்கும் இருக்கிறது. இரவுல இஷாவுக்கு பிறகு சுபுவுக்கு உள்ள, அப்ப இஷாவுல இருந்து சுபுவுக்குள்ள எல்லா நாளும் தொழ வேண்டிய ஒரு தொழுகையை ரமலானில் கொஞ்சம் ஆர்வத்தை அதிகமாக்குனாங்க. ஆயிஷா நாயகிட்ட ஒருத்தர் கேட்கிறார், ஒரு தாபி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய மகன் கேட்கிறார். என்ன கேட்கிறார்னா, கைஃப கானத்து ஸலாத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான், ரமலான் மாதத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது கேட்கிறார். ஆயிஷா நாயகி சொல்றாங்க. ஆயிஷா நாயகி தான் நல்லா தெரியும் யாரை விடவும். ஏன்னா அவங்க மனைவி வீட்டுல தொழுவாங்க, வீட்டுல என்ன தொழுவாங்க ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிக்கு தான் தெரியும். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூல் மாக்கான யஸீது ஃபீ ரமலான வலா ஃபீ கைரிஹி அலா இஹ்தா அஷர் ரக்கா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலும் சரி, ரமலான் அல்லாத வேற மாதத்திலையும் சரி 11க்கு மேல் தொழுதது இல்லை. அது 8 ரக்காத்து 3 வித்திரு, 11க்கு மேல் தொழுதது இல்லை. ஆயிஷா நாயகி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா வாசகத்தை? ரமலானிலும் 11 தான், வேற மாதத்திலும் 11 தாங்கிறாங்க. அதுல என்ன விளங்குது? ரமலானுக்கு என்று ஸ்பெஷல் தொழுகை இல்ல, வேற நாள்ல தொழுகிற அந்த தஹஜ்ஜத்தை தான் ரமலான்ல இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஆர்வப்படுத்துறாங்க. தஹஜ்ஜத்து வேற தராவி வேற எல்லாம் இல்ல, ஒரு தொழுகை தான் இருக்குது. மற்ற நாட்கள்ல இன்னைக்கு நாம விரும்பினா தொழலாம், விட்டுறலாம். ரமலான்ல சிறப்புக்குரிய மாதமா இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கூடுதல் ஆர்வப்படுத்தினாங்க. ஆயிஷா நாயுடைய பதில் நல்லா கவனிக்கணும். ரமலானிலும் ரமலான் அல்லாத மாதத்திலும் 11க்கு மேல் தொழுதது இல்லை, தொழுகை ஒண்ணுதான். விளங்கிட்டீங்களா? அதுக்கு அடுத்தது அந்த ரமலான்லயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விதமா பிரிக்கிறாங்க. முதல் 20 நாளைக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதாங்க, ஆர்வம் ஊட்டினாங்க, கம்பல் பண்ணல.
அந்த ரமலான்லயே கடைசி 10 நாள் இருக்கு பாருங்க, அப்ப கம்பல் பண்றாங்க. அதே தொழுகை தான் ரமலான்ல கடைசி 10 லைலத்துல் கத்ர் இருக்கக்கூடிய 10 இரவு இருக்கு, லாஸ்ட் 10 இருக்கு பாருங்க, அந்த 10 வந்து விடுமையானால் அவர்கள் குடும்பத்தாரை எல்லாம் எழுப்பி விடுவார்கள் இருக்குது. தூங்குனால் எழுப்பி தொழுவுமாங்க. அதே தொழுகைய கடைசி 10 நாள்ல தொழுகிறது கூடுதலா வலியுறுத்தப்படுது. முதல் 20 நாள் தொழுகிறது குறைவா வலியுறுத்தப்படுது. மற்ற மாதங்கள் பூரா தொழுகிறது ஆர்வம் ஊட்டப்படுகிறது. தொழுகை ஒண்ணு, அதனுடைய முக்கியத்துவம் வந்து 3 ஸ்டேஜ்ல வருது. இதை நீங்க முதல்ல தொழுகையுடைய அமைப்பை பத்தி விளங்கிக்கிற வேண்டிய விஷயம். அடுத்தது வந்து தராவீஹ் என்ற பெயர்ல ஒரு தொழுகை உண்டாக்கி இருக்கிறாங்களே, இந்த சொல்ல ஹதீஸ்ல கிடையாது. முதல்ல விளங்கிக்கணும். தராவீஹ் என்ற வார்த்தையை கூட குர்ஆன்ல பார்க்க இயலாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலிருந்து வந்த வார்த்தையில தராவீஹ் என்ற வார்த்தை கூட வந்ததில்லை. இந்த சொல்லை கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியது இல்லை. தராவிங்கிற பேரே இவங்க லேட்டா உண்டாக்குனாங்க. தராவிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தொழுகைக்கு பேர் வைக்கிறாங்க பாருங்க. தராவிகி என்பது தர்வீகத்து என்பதுடைய பன்மை. தர்வீகத்துனா ஒருமை, தராவிகி என்றால் பன்மை. தர்வீகத்துனா என்ன அர்த்தம்? ஒரு தடவை ஓய்வு எடுப்பது. தராவிகி என்றால் பல தடவை ஓய்வு எடுப்பது. தொழுகைக்கு பேர் ஓய்வு எடுப்பது. பாருங்க, தொழுகைக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. என்ன பேரு? தராவி. ராகத்திலிருந்து வர்றது தராவிங்கிறது. அப்ப தராவி என்றால் பல தடவை ரெஸ்ட் எடுத்துக் கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கிட்டாங்க. ஏன் அப்படி வச்சாங்க தெரியுமா? இவங்களா ஒரு 20 ரக்காத்தை உண்டாக்கி, இவங்களா ரொம்ப நேரம் நிக்க முடியாம ஒவ்வொரு 4 ரக்காத்து ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஒரு 5 தடவை ரெஸ்ட் எடுக்கிறாங்கல்ல, 5 தடவை ரெஸ்ட் எடுக்கிறதுனால தொழுகைக்கு பேர ரெஸ்ட்னு வச்சுட்டாங்க. தராவிக்கு அர்த்தம் ரெஸ்ட்டுங்க. ரெஸ்ட்ங்கிற பேர்ல ஒரு தொழுகையா? இந்த பேரே சனியன் வைக்க கூடாது. முதல்ல இந்த பேருக்கே மார்க்கத்துல ஒரு தொழுகை கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமுல் லைல் இருந்தாங்க, தஹஜ்ஜத் இருந்தாங்க, ஸலாத்துல் லைல், இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால அந்த அவ்வளவுதான் இருக்குதுங்கிறத முதல்ல விளங்கிக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, இவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்களேன். இந்த ஜமாஅத்துல் உலமா நமக்கு எதிர்கருத்து உள்ளவர்களுடைய முக்கியமான ஆலிம்ல ஒரு ஆளு நிஜாமுத்தீன், புரசைவாக்கம் சென்னையில இருக்கிறாரு நிஜாமுதீன் மன்பை. அவருடைய மொழிபெயர்ப்பு தான் தப்லீக் தாலீம் தொகுப்புலாம் தப்லீக் பள்ளியாசல்லாம் படிக்கிறாங்க. ஜமாஅத்துல் உலமா முக்கியமான பொறுப்பாளர். அவர் ஒரு புஸ்தகம் போட்டார், தராவீஹ் 20 ரக்காத்துகளா புஸ்தகத்துக்கு தலைப்பு. ஒரு புஸ்தகம் போட்டார். அந்த புஸ்தகம் அவர் மட்டும் போடல, பாக்கியாத்துல இருந்து தமிழ்நாட்டில் உள்ள பெரிய பெரிய உலமாக்கள் மதரசாக்கள்லாம் சர்டிபிகேட் பண்ணி இதுதான் சிறந்த புஸ்தகம் சொல்லி வெளியிடப்பட்ட புஸ்தகம் தான் தராவீஹ் 20 ரக்காத்துகளா என்ற புஸ்தகம். 1985 வாக்குல அது 85 86 வெளியிடப்பட்ட ஒரு புஸ்தகம். அந்த புஸ்தகத்துல அவர் எழுதுறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 ரக்காத் தொழுதார்கள் என்பதற்கு ஆதாரப்பூர்வமான எந்த செய்தியும் இல்லை. அவர் சொல்றார், அவரே சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 20 ரக்காத் தொழுதார்கள் என்பதற்கு ஆதாரப்பூர்வமான செய்தி இல்லை, ஒரே ஒரு அறிவிப்பு இருக்கிறது, ஆனால் அது சரியான அறிவிப்பு இல்லை அப்படின்னு முதல்ல ஒத்துக்கிறாங்க. அதுல அவர்களே ஒத்துக்கிற விஷயம் என்னன்னு கேட்டா, ரசூலுல்லாஹ் 20 தொழுதாங்களான்னு கேட்டு பாத்தீங்கன்னா அவங்களே இல்லைன்னு புஸ்தகத்துல சொல்றாங்க. தராவி 20 ரக்காத்துகளான்னு சொல்லி பாக்கியாத்து எப்படி இப்படின்னு என்னென்ன மதரசா இருக்குதோ எல்லாரும் சர்டிபிகேட் பண்ணி வெளியிட்ட ஒரு புஸ்தகத்துல இது இருக்குது. அந்த புஸ்தகத்தை வாங்கி நீங்க படிக்கலாம். வேற எப்படி 20 வருதுன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்க. எப்படி பாயிண்ட் நான் கேட்கிறேன், உமர் ரலியல்லாஹு அன்ஹு நல்ல சிறந்த அடியார் தான், அல்லாஹ்வுடைய ரசூல், அவங்க வஹி வருமா? அவங்கள தான் தொழுகையை கத்துக் கொடுக்கறதுல அனுப்புனானா? ரசூலுல்லாஹ் ஒண்ணு செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்துல உமர்னு பேசலாமா? நான் செய்யறது சரியா உமர் செஞ்சது சரியான உமர் பேசுவோம். அல்லாஹ்வுடைய ரசூலா உமரான்னு கேள்வி வந்தா உமரை பேச முடியுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் 8 தொழுதாங்கன்னு நான் காட்டுறேன், இல்லை உமர் 20 தொழுதாங்க நீங்க காட்டினா என்ன அர்த்தம்? அப்ப ரசூலுல்லாஹ் விட உமரை பெரிய ஆள் ஆக்குறீங்களா? அப்ப என்னை விட பெரிய ஆள் உங்களை விட பெரிய ஆள் ஒத்துக்குருவோம். நீங்க யாரோட யாரை போட்டி போட விவஸ்தை வேணாமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 8க்கு மேல தொழுவலன்னு ஒத்துக்கிட்டு அப்புறம் என்ன உமர் ரலியல்லாஹு செஞ்சாங்கிறீங்க? அல்லாஹ் எங்களை கேட்க மாட்டான். உமர் ரலியல்லாஹு ஏத்துக்கிட்டியா ரசூலை ஏத்துக்கிட்டியா நல்லா கேட்கும் பொழுது இல்ல நாங்க ரசூலை தான் ஏத்துக்கிட்டோம்னா எங்களை அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான், உங்களை குற்றம் பிடிப்பான். ஏன்பா ரசூலுக்கு மேல நீ உமரை ஏத்துக்கிட்டு உனக்கு யாருப்பா சொன்ன கேட்க மாட்டான்ல, இதை விளைவிக்கிறணும். சரி, உமர் ரலியல்லாஹு 20 சொன்ன அது ஆச்சு நெசமாண்ட அதுவும் பொய். முதல்ல உமர் சொன்னா ஏத்துக்கிற வேண்டிய அவசியம் இல்ல, அவர்கள் சிறந்தவர்கள், நம்ம எல்லாம் விட பல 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 ஆயிரம் மடங்கு சிறந்தவர்கள். ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவரை புரிஞ்சு கொள்ளணும். மிகச்சிறந்த நல்லடியார், ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துல இரண்டாவது இடத்தை வைக்கக்கூடியவர். அந்த மரியாதை கண்ணியத்துல எல்லாம் எந்த குறையும் கிடையாது. நீங்கள் எல்லாம் கட்டி அளவுற கபூர்ல அடங்கி இருக்கிற அவுலியாக்களுடைய அவ்வளவு அவுலியாக்களுடைய தர்ஜாவை விட கூட தர்ஜா உள்ளவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மதிக்கிறோம், அது வேற விஷயம். ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்களா ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களான்னு கேள்வி வந்தா ரசூலுல்லாஹ் பின்பற்றுங்க. அதான் உங்களுக்கு ரசூலுக்கு கொடுக்கிற கண்ணியம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்களான்னு பாத்தீங்கன்னா அதையும் தப்பா திசை திருப்புறாங்க. எப்படி திருப்புறாங்கன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் மக்கள் தொழுதார்கள், இது அறிவிப்பு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் நாங்கள் தொழுதோம். உமர் சொன்னார்னா அது வர காணாம். வாசனை எப்படி வருதுன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் மக்கள் தொழுதார்கள், என்னுடைய காலத்தில் தான் மக்கள் கபருக்கு போனார்கள், நானா பொறுப்பதுக்கு? அட, என் காலத்தில் வந்து மக்கள் கபருக்கு போனார்கள்னா நானா பொறுப்பு? என் காலத்தில் தான் மக்கள் சினிமாவுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள், நானா பொறுப்பு? என் காலத்தில் தான் மக்கள் வட்டி வாங்குகிறார்கள், நானா பொறுப்பு? அட, ஒரு ஆள் பொறுப்பாக்குறாருன்னா அவர் சொன்னா தானங்க பொறுப்பாக்கணும். அவர் காலத்தில் நடந்துக்கணும், அவர் பொறுப்பு, அவரா பொறுப்பு? உமர் ரலியல்லாஹு காலத்தில் தொழுதார்கள் தான் ஒரு அறிவிப்பு இருக்குங்க. இதுதான் புடிச்சுக்கிட்டாங்க. அதே நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்கன்னு தேடி பாத்தீங்கன்னா அப்படியே மாத்தமா இருக்கு, இவங்க சொன்ன மாதிரி இல்ல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, உபை இப்னு கஅப் அழகான கிராத் ஓதக்கூடியவர், அவர் ஓத சொல்லி கேட்டு ரசூலுல்லாஹ் கேட்டு ரசிப்பாங்க. அந்த உபை இப்னு கஅப் அவர்களையும் தமீமு தாரி என்ற சஹாபியையும் என்ன செய்யறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜித் நபவியில நியமிக்கிறாங்க தொழுகை நடத்த சொல்லி. என்ன உத்தரவு போட்டு தொழுகை நடத்த சொல்றாங்கன்னா, நீ ஐயகூமா லின்னாசி பி இஹ்தா அஷர் ரக்கா, 11 ரக்காத்து தொலை வைக்க வேண்டும் என்று ரெண்டு பேரை இமாமா நியமிக்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு நியமிச்சது ரெண்டு பேரை. எதுக்கு நியமிச்சாங்க? 8 + 3 தொழுகைக்கு நியமிக்கிறாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு உத்தரவு போட்டது 11, அவர்கள் காலத்தில் மக்கள் சில பேர் செய்தது 20 என்றால் எதை எடுத்துக்கொள்றது? அவர் உத்தரவை தானங்க எடுத்துக்கிறேன்னு, அவர் ஆர்டர் போட்டு தானே எடுத்துக்கிறேன்னு. அதனால தராவிக்கு 20 ரக்காத்துன்னு சொன்னாங்கன்னா அதை ஒத்துக்கிற முடியாது, ஆதாரமே கிடையாது. ஆனா ஒண்ணு சொல்லுவாங்க, தராவிக்கு 8 ஆதாரம் காட்டுவியா, நாளைக்கு சவால் விடுவாங்க வந்து, அதையும் சொல்லி போடுறேன். அப்படி ஒண்ணு இல்லைன்னு தானப்பா நாங்க சொல்றோம். நீ தராவி பேரே இல்லைங்கிற அப்புறம் தராவி 8ன்னு காட்ட முடியுமா? 1 லட்ச ரூபாய் பரிசுன்னு அறிவிப்பாங்க. நம்ம என்ன சொல்லலையோ அதுக்கு சவால் விடுவாங்க. நம்ம சொல்றதுக்குள்ள சவால் விடணும், நம்ம என்ன சொல்லவில்லையோ அதுக்கு சவால் விடுவாங்க. என்ன கேட்கணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு என்று சிறப்பு தொழுகை தரவில்லை சொல்கிறோம். இதுக்கு 1 லட்சம் ரூபாய் வச்சுக்கிறோமா? சவால் இதுதான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய தொழுகைக்கு தராவி என்று பெயர் வைக்கவில்லை என்று நாங்கள் சொல்கிறோம். மாற்று கருத்து இருந்தா சொல்லிட்டு 1 லட்சம் ரூபாய் பரிசு வச்சுக்கிறோம் வாங்க. நம்ம என்ன சொல்லவில்லை அதுக்கு சவால் விட்டு போவாங்க. எப்படி கேட்பாங்க தெரியுமா? தராவிக்கு எட்டரை காத்துன்னு காட்டுமாங்க. ஆனா அப்படி இப்படி நாங்க காட்டுவோம், நாங்களும் தராவிக்கு பேரே இல்லைங்கிறோமே, பேரே இல்லைன்னு இருக்கோம், தராவி 20 காத்துன்னு வார்த்தையை காட்டினா எங்க போய் காட்டுறது? இப்படி திசை திருப்பிட்டு போவாங்க என்பதை சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னங்க அதுல?
புகாரி முதல் பாகத்துல சஹாபி வந்து ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, அதாவது இரவு நேரத்துல தான் எப்படி தொழுகிறதுன்னு. இரண்டு இரண்டாக தொழுது கொள்ளுங்கள், சுபுஹ் வந்து என்று பயந்தான் வித்ரு தொழுது வரும்ல, அது எப்படி நாங்க எடுத்துக்கிறது?
ஆமா, அதுல என்ன டவுட் உங்களுக்கு? அதுல
எண்ணிக்கையே சொல்லல, நீங்க 8 ரகாத்து சொல்றீங்களா? அது
ஒரு இடத்துல எண்ணிக்கை சொல்லல, இன்னொரு இடத்துல எண்ணிக்கை சொல்லியாச்சு, சேர்த்துக்க வேண்டியானே.
ரெண்டு ரெண்டா சுபுஹ் வரையும் தொழுவுன்னு சொல்றாங்கல்ல.
சுபுகு வரைக்கும் தான் ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்களே, இஷாவுல ஆரம்பிச்சு சுபுகு வரைக்கும் 8 ரக்காத் தொழுது இருக்கிறாங்க. 8 ரக்காத்தையே நீட்டி பக்கரா ஓதி, ஆலை இம்ரான் ஓதி, மாயிதா ஓதி அப்படி தொழுது இருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 8 ரக்காத்தையே இந்த 20 ரக்கா அதையும் சொல்லி கேட்டனால நல்லா ஞாபகம் வந்துச்சு. இந்த 20 தொழுகிறாங்களே, என்ன தொழுகிறது? அல்லாஹ் அக்பர், சமி அல்லாஹ் லிமன் ஹமிதா, அல்லாஹ் அக்பர். என்னப்பா ருக்குல என்ன ஓதுன? அல்லாஹ் அக்பர் சமி அல்லாஹ் லிமன் ஹமிதாவா? ஒண்ணு ஓதலாம் இல்லையா?
என்ன குர்ஆன் வராங்கன்னு பாத்தீங்களா? 20 ஆக்குறதுக்காக வேண்டி ஆமீன். இது அல்ல தூக்கி மூஞ்சில எறிய மாட்டான். நீ 8 ஒழுங்கா தொழுவு, 20ன்னு போட்டு உருப்படி இல்லாம நம்மளே கூட ஒரு சாமான் வாங்க போறோம், கை நிறைய கழுத விட்டு வாங்குவோமா? நல்லா இருக்குன்னு பாப்போமா இல்லையா? கத்தரிக்காய் வாங்குறதா கூட அழுகி போன கத்தரிக்காய் 50 காசு இருந்தா கூட வாங்குவோமா? நல்லதா பார்த்து பொறுக்கி தானே வாங்குவோம். இப்ப நீங்க மட்டும் தரமானதா பொறுக்குவீங்க, எல்லாம் வந்து வீணா சொத்தை கித்த எல்லாத்தையும் வாங்கிடுவானா? உங்க தொழுகை அப்படித்தானே இருக்குது. ருக்கும் இல்ல, சைதாவும் இல்ல, ஓதுறதும் இல்ல, ஒண்ணு 8 நிதானமா தொழுதால 20 விட கூட டைம் தேவைப்படும். 8 காத்த ரசூல்லா தொழுதபடி அல்லாஹ் அக்பர்னு சொல்லி நிறுத்தி அணிச்சு ருக்குல ஓதுறத ஓதி சைதால ஓதுறத ஓதி ருக்குல அதெல்லாம் தொழுதீங்கன்னா எத்தனையோ பள்ளிகள்ல நம்ம 8 தொழுதுட்டு இருக்காங்க. 1.5 மணி நேரம் 8க்கு 20 தொழுகிறாங்க 40 நிமிஷத்துல. 8க்கு 1.5 மணி நேரம் நாங்க தொழுகிறோம், 20 ரக்காத்துக்கு 40 நிமிஷம். நாங்க குறைக்க விரும்பல, தரமா கொடுக்கணும். அல்லாஹ்வுக்குன்னு செய்யறத குவாலிட்டியா இருக்கணும், குவான்டிட்டி நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்றோம்.